ஆரி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமவனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் நற்காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் என்ற வரிசையில் பதிவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் பாடல் எண் இருநூத்தி பதினாறு, செவ்வாய் திசையில் ராகு புத்தி சார்ந்த பாடல்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பகையான சேய் திசை ராகு புத்தி பாங்கில்லா நாளதுவும் வருஷம் ஒன்று தொகையுள்ளா நாளதுவும் பதினெட்டாகும். துன்பங்கள் சுரம் தோஷம் வாத பேடை வகையில்லா சத்துருவும் அக்னியும் உண்டாம் வளங்கொடியால் விரோதமது வகையுடனே நகையுடனே பூசணங்கள் நலமில்லா செலவாம் தன்மையுள்ள நிலையை விட்டு நடப்பால் காணே என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே இரண்டு பக பகை கிரகங்களின் தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில், ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் பகையாக இருக்கும் பட்சத்தில் பலமான பாதக பலன்களையே தந்துவிடுகிறது என்பது நடைமுறை அனுபவம். அந்த வகையில் செவ்வாய் என்பது இயற்கை பாவக்கிரகம், ராகு என்பது சாயா கிரகம் அல்லது உருவமற்ற கிரகம். பலமான பாதகங்களையும் சங்கடங்களையும் அவமானங்களையும் மிக பெரியதாக தரக்கூடிய கிரகங்களில் ராகுவுக்கு நிகர் மற்ற கிரகங்கள் இல்லை என்பதே நடைமுறை அனுபவம். அந்த வகையில் செவ்வாய் திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் செவ்வாய் புத்தி என்பது குடும்பத்தில் பலமான சங்கடங்களையும் கௌரவ குறைச்சலான நடைமுறை செயல்களையும் தந்து பலமான பாதகத்தையும் பாதகத்தையும் சங்கடத்தையும் தந்து விடுகிறது. இந்த காலகட்டத்தில் தான் நிலம் சார்ந்த விஷயங்களில் பலமான வம்பு வழக்கு அவமானங்களை தந்து இழப்புகளையும் தந்து விடுகிறது. அதே சமயத்தில் சுரம் சம்பந்தப்பட்டது, காய்ச்சல் சம்பந்தப்பட்டது, தொற்று நோய் சம்பந்தப்பட்டது. அதே சமயத்தில் இந்த நோய்க்கு இதுதான் மருத்துவம் என்று மருத்துவத்தை வரையறுத்து செய்ய இயலாத நோய்களை இந்த காலகட்டங்கள் தந்துவிடுகிறது என்பது நடைமுறை அனுபவமும் கூட. அதே சமயத்தில் அக்னியால் பிரச்சனைகள், சங்கடங்கள், இழப்புகளை தந்துவிடுகிறது. மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகளில் அல்லது மனைவியிடம் கசப்புகளையும் அவமானங்களையும் தந்துவிடுகிறது. ஆடை அப ஆடை ஆபரண சேர்க்கைகளில் குற்றம் வந்து சேருகிறது என்பது பாடலில் வலியுறுத்தியுள்ளார். ஆக இந்த செவ்வாய் திசை ராகு புத்தி எந்த வகையில் பார்த்தாலும் சிறப்பாக அமைவதில்லை என்பதே நடைமுறை அனுபவமும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி பதினேழு. காணவே செவ்வாய் திசை வியாழ புத்தி கனமான நாளதுவும் பதினொன்று நாணவே நாளதுவும் ஆறாதாகும் நன்றாக அதன் பலனை நவிழக்கேழு போனவே பூவையரும் பொருந்தியிருப்பால் புகழான சிலவுடனே சிறப்புண்டாகும் தோணவே சத்துருவும் வணக்கமாவான் தொடுத்ததொரு காரியங்கள் வெற்றியாமே என்று பாடலை முடித்துள்ளார். செவ்வாய் திசையில் குருபுத்தி. ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் காலத்தில் அந்த கிரகத்துக்கு நட்பு கிரகம் புத்தியாக வரும் காலகட்டத்தில் நல்ல யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறை அனுபவம். அது சார்ந்த தகவலையே இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் நிலம் சார்ந்த விஷயம், பெண் சார்ந்த விஷயம், உறவுகள் சார்ந்த விஷயம், செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்களில் நல்ல யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது. உறவுகளில் ஒரு ரம்யமான சூழ்நிலைகள் உருவாவதை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இது மேச லக்கணத்திற்கும் விருச்சிக லக்கணத்திற்கும் தனுசு லக்கணத்திற்கும் சிம்ம லக்கணத்திற்கும் மீன லக்கணத்திற்கும் அப்படியே பொருந்தி போகிறது. மற்ற லக்கணங்களுக்கு இது சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தருவதில்லை என்பது என்னுடைய நடைமுறை அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். உங்கள் அனுபவத்தில் ஒத்து வருகிறதா பாருங்கள். அதற்கடுத்து பாடல் எண் இருநூற்றி பதினெட்டு. வெற்றியில்லா சேய்திசை சனியின் புத்தி வீரான நாளதுவும் மாதம் பதிமூன்று சக்தியில்லா நாளதுவும் ஒன்பதாகும் சுகமில்லை அதன் பலனை சூட்டக்கேழு புத்தியில்லா சத்துருவும் ரோகபயம் உண்டாம் பூவையரும் புத்திரரும் புனிதமுடன் மடிவாம் கத்தியில்லா தர்க்கங்கள் மெத்த உண்டு கனதையுள்ள சூன்யமும் கனவுடனே காணும் என்று பாடலில் கூறியுள்ளார். ரொம்ப வேகமும் குரூரமும் அதிக முயற்சியும் ஈஸியாக அல்லது சுலபமாக செயல்படக்கூடிய தன்மையுள்ள செவ்வாயினுடைய திசை, அதில் வஞ்சகத்தையும் மந்த தன்மையும் தவறான எண்ணங்களையும் தரக்கூடிய சனியின் திசை சாரி சனியின் புத்தி என்பது பலமான ஏற்ற இறக்கங்களை தருகிறது என்று சொல்லியுள்ளார். நோய் சார்ந்த விஷயம், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சார்ந்த விஷயம், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே சமயத்தில் நம் குடும்பத்தில் உள்ள உறவுகள், தந்தை மகன் உறவு, தந்தை குழந்தைகள் உறவு, தந்தை கணவன் கணவன் மனைவி உறவு போன்ற உறவுகளில் பலமான சங்கடங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் தந்துவிடுகிறது. வீட்டில் பேச்சு வார்த்தை தர்க்கத்தால் உருவாகக்கூடியது. எந்த விதத்தால் இந்த தர்க்கம் உருவானது, ஏன் கசப்புக்கள் உண்டானது உறவுகளில் என்பதை காணவே விடை கிடைக்காத சூழ்நிலையை தந்து விடுகிறது என்பது இந்த செவ்வாய் திசை சனியன் புத்தி என்று சொல்லியுள்ளார். இந்த காலகட்டத்தில் எதிரிகள் நம் வீட்டில் சூன்யங்களையோ அல்லது மதிமுக்கால் மந்திரங்கால் வேலையோ செய்வினைகளை செய்யக்கூடிய ஏதுவான சூழ்நிலை அமைந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதைத்தான் பாடலிலும் வலியுறுத்தியுள்ளார். அடுத்து பாடல் எண் இருநூத்தி பத்தொம்போது. காணவே செவ்வாய் சேய் திசையில் புதனார் புத்தி கணக்கான நாளதுவும் மாதம் பதிமூன்று நாணவே நாளதுவும் மூ ஒன்பதாகும் பூட்டான அதன் பலனை புகழக்கேடு பேணவே ஓமுடித்த பிரயமும் ஓமுடிந்த பிரதயம் பிரயமும் பெரிதான நீரிழிவும் பிளன் கேடு பண்ணும் தோணவே தோகையரும் வியாதியாவால் தொடுத்ததொரு காரியங்கள் பொல்லாப்பாலே என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்றுக்குரியவனும் காலபுருஷனுக்கு ஆறுக்குரியவனும் ஒருவருக்கொருவர் சஸ்த அஷ்டம ராசி லக்கணங்களை கொண்டவர்கள். இவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் பலமான ஏற்ற இறக்கங்களை தந்துவிடுகிறது. இதனுடைய தசாபுத்தி காலம் ஒரு வருடம் ஒரு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள். ஆக இந்த காலகட்டத்தில் சங்கடங்களும் பிரச்சனைகளும் இழப்புகளும் அவமானங்களும் தந்துவிடுகிறது என்பது காண முடிகிறது. ஒரு பெண்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் புதன் ஒன்று சேரு சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் அவர்களும் மூன்று ஏழு பதினொன்றில் அமைந்திருக்க அவர்களுடைய தசாபுத்தி காலம் வீட்டுக்கு தெரியாமல் பதிவு திருமணம் செய்து இந்த செவ்வாய் திசை முடியும் காலகட்டம் வரை வாழ்ந்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கசப்பான அனுபவம். அதே சமயத்தில் இவர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள் சங்கடங்களையும் அவமானத்தையும் தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் எடுத்த காரியங்கள் எல்லாமே தவறான முடிவுகளை தேர்ந்தெடுத்து அந்த முடிவின் மூலம் செயல்பட்டு இழப்புகளையும் அவமானங்களையும் சந்தித்து விடும் சூழ்நிலையை கொண்டு வந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்கள் இருவரும் ஒன்றாய் சேர்ந்து செவ்வாயினுடைய வீட்டிலோ அல்லது புதனுடைய வீட்டிலோ அமையும் பட்சத்தில் இவர்கள் கணித பாடத்தில் நல்ல தேர்ச்சியும் அறிவையும் பெற்றிருக்கிறார்கள் என்பது நடைமுறை அனுபவமும் கூட. அடுத்து செவ்வாய் திசையில் கேது புத்தி பாடல் எண் இருநூற்றி இருபது. ஆகவே செவ்வாயில் கேது புத்தி ஆகாத நாளதுவும் நூற்றி நாற்பத்தி ஏழு சாரி நூற்றி இருபத்தி ஏழு. போதவே ப பழந்தனை கூட்டக்கேழு பூவையரும் புத்திரரும் வியாதியாகும் ஏறுமே வியாதி கூடி செல்லும் இன்பமுள்ள விரோதம் தானும் உண்டாகும் சாருமே சத்துருவும் பிசாசதானும் சஞ்சலங்கள் ஆனதாலே கோடிதானே என்று கூறியுள்ளார். ஆக செவ்வாய் திசையில் கேது புத்தி, செவ்வாயும் கேதுவும் ஒருவருக்கொருவர் குணாதிசயங்கள் ஒத்துப்போனாலுமே கூட உறவுகளில் பலமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தந்துவிடுகிறார். இந்த கேது திசையில் செவ்வாய் புத்தி நடக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகன் உறவுகளை விட்டு ஒதுங்கி நிற்கிறார் அல்லது உறவு உறவுகளை விட்டு ஒதுங்கி நிற்கும் தன்மையை சூழ்நிலையை இந்த கிரக தசாபுத்திகள் ஏற்படுத்தி விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்டது, உறவுகள் சம்பந்தப்பட்டது அல்லது குழந்தைகள் சம்பந்தப்பட்டது, சொந்த பந்தங்கள் சம்பந்தப்பட்ட உறவுகளில் பலமான சங்கடங்களையும் இழப்புகளையும் நோய்களையும் வழக்குகளையும் தந்துவிடுகிறது. இந்த பாடலில் சொல்லப்படாத ஒரு தகவல், செவ்வாய் திசையில் கேது புத்தி என்பது வழக்குகளையும் நிலம் சார்ந்த விஷயத்தில் இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட உறவுகளில் பலமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தந்துவிடுகிறது. இதில் ஏற்ற இறக்கங்களை தரும் உறவுகள் சில நேரத்தில் மரணம் வரை கூட்டிச் சென்று விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக செவ்வாய் திசையில் கேது புத்தி யாரை தொந்தரவு செய்வதில்லை என்று உற்று கவனிக்கும் பொழுது செவ்வாயினுடைய துரிதத்தனமும் வீரியமும் சேர்ந்து சட்டம் சார்ந்த விஷயத்தில் அல்லது சட்டம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் நல்ல யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் மிக பெரிய புகழையும் அடைந்திருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் ஓரிரு ஜாதகங்களில் கண்டிருக்கிறேன். இது உங்கள் அனுபவத்தில் ஒத்து வருகிறதா பாருங்கள் நண்பர்களே. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.